மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொப்பையார் டேமில் இருக்கோம். ஆமாங்க, இந்த தொப்பையார் டேம் வந்து பேசி ஆகணும்னு சொல்லலாம். ஏன்னா வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ பார்த்தா வச்சுக்கோங்க, நிறைய தண்ணி இருந்தது, எக்கச்சக்கமான தண்ணி தண்ணி பார்த்தா வச்சுக்கோங்க இதுக்கு இருந்தது. ஆனால் பட் வந்து பார்த்தா வச்சுக்கோங்க, தண்ணி பாருங்கள், இன்னும் பாருங்கள், வரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் தண்ணி வந்து நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி இன்னும் ஃபுல்லாக வந்துட்டே இருக்குது. இந்த டேம் பற்றி ஏன் சொல்லி ஆகணும்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி தான், ஆனால் பெருசாக வந்து வைரல் ஆகல உங்கள் மத்தியில். ஆனால் ஏன் மறுபடியும் இதை பற்றி பற்றி பேசிட்டே இருக்கிறேன்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த டேம் பற்றியும் தூர் வார்ந்தே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் இந்த எப்போ இந்த டேமை கட்டினாங்களோ அப்போ இருந்து இன்னும் இந்த டேம் வந்து தூர் வார்ந்தே கிடையாது. இந்த டேம் வந்து நல்லா தூர்வாரி நல்லா ஒரு இந்த பக்கம் இந்த இடையில பார்த்தா ஃபுல்லாக பார்க் இதெல்லாம் வச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பம், கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பம் சொல்கிறத விட ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் இங்கே வாழ்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை பற்றி ஒரு வீடியோ சொல்லியிருந்தாலும் அது பெருசாக வந்து யூஸ் போனது கிடையாது. ஆனால் அந்த டேம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்கள். அந்த தண்ணி, அதோடைய தண்ணியும் சரி, இங்கே உள்ள அந்த மலை மலைகள் பாருங்கள். அப்படியே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உள்ள சுற்றிரும் இந்த ரயில்வே ட்ராக்கு அப்படியே இங்கே உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழகை பார்க்குறதுக்கு வாவ். இதில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ வந்து வைரல் பண்ணிட்டு இருந்தீங்களே, அதாவது கூமாப்பட்டி, அதை பார்த்தா வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் ஒரு கூமாப்பட்டி ஒருத்தர் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தான். கிட்டத்தட்ட ஒரு அந்த வீடியோ வந்து வைரல் பண்ணி விட்டீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஆயிரம் கூமாப்பட்டி என்னங்க, ரெண்டாயிரம் கூமாப்பட்டிக்கு சமம் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இது ஒர்த்தான பிளேஸ் சொல்லலாம். ஏன்னா இங்கே உள்ள அந்த மலைகளும் சரி, இங்கே உள்ள அந்த தண்ணிங்க எல்லாமே அந்த காட்டுலேருந்து அடிச்சு வர தண்ணி, அடிச்சு வரப்பட்ட தண்ணி. எல்லாம் சொல்கிறோம் கெமிக்கலோ இல்லை ரசாயனோ இல்லை சாக்கடை தண்ணியோ அது மாதிரிலாம் கிடையாது. சுத்தம் பியூரான தண்ணி, அந்த மாதிரி தண்ணி சொல்லலாம். எங்கே உழந்தா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது நீங்களாம் காசிக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. இங்கே வந்து போனால் போதும், நீங்கள் நேராக வந்து சொர்க்கத்துக்கே போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபீர் ஒரு பியூரான தண்ணி சொல்லலாம். எந்த ஒரு கலப்படமும் இல்லாத, எந்த ஒரு வஞ்சகம் பொறாமை எல்லாமே வந்து எதுவுமே இல்லாத ஒரு தண்ணி சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்க்க தண்ணி செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உட்காந்துக்கிட்டு கரெக்டாக அந்த பாருங்க, அந்த வியூ பாயிண்ட் பாருங்க, அந்த மலை அடிவாரத்தில் அந்த ரயில்வே ட்ராக்கு, அந்த ரயில்வே ட்ராக்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. அது பாருங்க, அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது அந்த இமயமலையோடைய சிகரம் பார்க்குறது எப்படி இருக்கோ அதே மாதிரி அச்சா சலகா அப்படியே அல்டிமேட்டாக சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மலைக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாருங்க, அந்த வியூ பாயிண்ட் பாருங்க, பார்க்கறதுக்கு ஒரு அழகாக ஒரு அற்புதமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மலையும் சரி இந்த பக்கம் பேக் சைடு அப்படியே சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்த மாதிரி அவ்வளோ ஒரு மிஸ் பண்ணிட முடியாது. ஏன் அந்த இடத்த மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, ஒரு ஏதோ ஒரு விஷயம் இது வந்து வைரலாக்குறீங்க. கண்டிப்பாக இந்த டேமை கொஞ்சம் ஓரளவுக்கு வைரலாக்குங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ணி இங்கெல்லாம் வந்து அந்த கண்காட்சிலாம் வச்சு வச்சுக்கோங்க, நிறையா மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் இங்கே வருவாங்க. இங்கே உள்ள மக்கள் வந்து அது பயன்பெறுவாங்க. ஏன்னா நிறையா இது இது மூலிமா வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் வந்து ஒரு நாலஞ்சு குடும்பம் கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் குடும்பம் வாழ்கிறதுக்கு வந்து வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதை உங்களை நம்பி தான் அங்கே இறங்கியிருக்கேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், ஏதோ வீடியோ வந்து வைரல் பண்ணுறீங்க, பட் இந்த வீடியோ தெரிஞ்சு வைரல் பண்ணால் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டேம் எங்கே இருக்குது முழுசாக வந்து சொல்லணும்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன், அதாவது தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கரெக்டாக தொப்பூர் அப்படின்னு கேட்டு வந்தீங்கன்னா சரி, தொப்பூர்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரு தொப்பையார் தொப்பையார் டேமு. அதாவது தருமபுரிலேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது அஞ்சு பி அஞ்சு பி பஸ் வந்துட்டு இருக்கும். இல்லை நீங்கள் தொப்பூரில் வந்தாலையும் கிட்டத்தட்ட ஆட்டோ இருக்குது, நிறையா பஸ்ஸும் இருக்குது. அதில் நீங்கள் ஏறி ட்ராவல் பண்ணி வரலாம், ஜாலியாக அந்த வழியாக வந்துட்டு இருக்கலாம், செம்மையாக இருக்கும். அது பார்த்தா இந்த சைடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வியூ பாயிண்ட்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதாவது இந்த டேம் சைடு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தென்னை மரம் சரி, இங்கே உள்ள அந்த மக்கள் அப்படியே அந்த சின்ன சின்ன வீடு அதெல்லாம் பார்க்குறதுக்கு, அவங்க விவசாயம் பண்ணுற அழகெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இங்கே வந்து வச்சுக்கோங்களேன் டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிளேஸ் சொல்லலாம் உதாரணத்துக்கு. ஏன்னா நீங்கள் நிறையா இடத்துக்கு போயிருக்கலாம், நிறைய இடத்த சுற்றி பார்த்துருக்கலாம். ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு இடம் நீங்கள் லைஃப்லேயே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு இடம் தான் நம்ம தொப்பையாறு டேம் அணை அப்படின்னா எப்படி சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, நான் வந்து பெருமைக்காக சொல்லலை. ஆனால் இங்கே வந்து ஒரு டைம் வந்து இருந்து பாருங்கள், ஜாலி எப்படி அந்த ஜாலி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய அந்த தண்ணிலாம் பாருங்க, அந்த அலை பாருங்க, அப்படியே அந்த கடல் அலை மாதிரி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக அப்படியே அப்படியே ஸ்லோவாக அப்படி வருது பாருங்க, ஸ்லோ மோஷன் அப்படி வருது பாருங்க, செம்மையாக இருக்குது. அப்படியே ஜில்லுன்னு அப்படியே அந்த காற்று, இயற்கையோட அந்த காற்று அந்த தண்ணியோட அந்த சார்லும் வரும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு, அதாவது இந்த இயற்கையோட இந்த இயற்கை சார்ந்தும் இந்த மலையும் சார்ந்தும், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த கோயிலும், அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இந்த தண்ணியெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு காட்சி இந்த மாதிரி ஒரு காட்சி நம்ம பார்க்கணுன்னா கண்டிப்பாக கொடுத்தா வச்சுருக்கணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து சொல்யூஷனு மெயின் வந்து இதெல்லாம் வந்து சொல்யூஷனு. நம்ம வந்து கேட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முன்னாடி வந்து மெயின் கேட் வந்து அங்கே இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு கேட் அங்கே இருக்கு முன்னாடி இருக்குது. நாம இப்போ ஏன்னா அங்கே போக முடியாது, ஏன்னா பேக் சைடில் போய் ஆகணும். அங்கே போனாலே எல்லாம் கேட் போட்டுருக்காங்க, சுற்றியும் வந்து எல்லாம் கேட் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் வந்தனால கொஞ்சம் அங்கே வந்து எல்லாம் கிரீஸ் வச்சு கொஞ்சம் பராமரிப்பு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, எல்லாம் வந்து மேலே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு நம்ம போக முடியாது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து அந்த ஓப்பன்லாம் அப்படிதான் இருந்தது. இப்போ தான் அந்த ஓப்பன் மாதிரி த தகட சீட்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் பட் இந்த ஏரி பொறுத்த வரைக்கும் நல்லா இன்னும் தூர்வாரி நிறைய பார்க்கு பார்த்தா நல்லா நல்லா நிறைய கண்காட்சியாக வச்சாங்களா. இங்கே உள்ள மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதாவது வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இந்த மாதிரி பார்க்கெலாம் ரசிச்சுட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இது இந்த பார்க்கு மூலிமா நிறைய கவர்மெண்ட்டுக்கும் பணம் வரத்துக்கும் வாய்ப்பும் உண்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையோட அழகும் சரி, என்னுடைய தண்ணியோட காட்சியும் சரி, இந்த டேமோட உங்களுக்கு ஏதோ சொல்லணும் கருத்து அப்படின்னா மறக்காம உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் தட்டி விடுங்க. ஏன்னா இந்த இது எதுக்காக வீடியோஸ் என்ன நான் பல முறை சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இந்த டேம் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். ஏன்னா எதுக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இது வந்து வீடியோ வந்து வைரல் ஆக்குறீங்க. அது பார்த்தீங்கன்னா வெட்டியான ஒரு வீடியோ, அதெல்லாம் அந்த கூமாப்பட்டியெல்லாம் அது ஒரு பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் அது மக்கள் மத்தியில் பெருசாக வந்து ஓரளவுக்கு கொண்டு போனீங்க, அந்த அந்த ஊரும் கொஞ்சம் ஓரளவுக்கு விளம்பரம் பண்ணீங்க. ஆனால் அதை நான் தப்பு சொல்ல வரல. ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு டேம் நிறைய பேர்த்துக்கு, நிறைய மக்களுக்கும் சரி, நிறையா அந்த இன்னும் பிரமுகர்களுக்கும் சரி, இன்னும் தெரியாத ஒரு புதிராக இருக்குது இந்த டேம். இந்த மாதிரி ஒரு டேம் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கா அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு தெரிய தெரியாது. அதாவது இந்த மாதிரி மலைகளும் இந்த மாதிரி ஒரு காட்சிகளும் இருக்கிறது இன்னும் நிறைய பேருக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேள்விக்குறியா இருக்குதுன்னு நான் கண்டிப்பாக சொல்ல வரோம். ஆனால் இந்த வீடியோ மூலியம் பார்த்துட்டு நிறைய பேர் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டேம் இந்த டேம் பார்த்தா வச்சுக்கோங்க, இன்னும் நிறைய தூர் வரணும், நிறையா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டாக வளர்ந்து வரணும். இங்குள்ள மக்களும் அதோட அது அது அடிப்படையில் வந்து நிறையா பேர் பயன்படுவாங்க, நிறையா லட்சக்கணக்கு பேர் பயன்படுவாங்க. ஒரு தொழில் ரீதியாக இங்கே நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த டேம் பற்றி சொல்லி ஆகணும்னா ஆதி காலத்துலேருந்து எங்கள் தாத்தா பாட்டிலாம் சொல்ல வச்சுக்கோங்களேன், அவங்களாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா கூலிக்காக இங்கே வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு அப்போலாம் வந்து ரெண்டு ரூபாங்கிறது பெரிய விஷயம். ரெண்டு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் கூலிக்கு வந்து வேலை செஞ்சுருக்காங்க. நான் அவங்ககிட்ட வந்து விசாரிக்கும் போது இந்த டேம்லாம் எப்போ கட்டினாங்க அப்படின்னு கேட்கும்போது பார்த்து வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, நாங்களாம் வந்து ஆதி காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எழுபதுல வந்து நாங்களாம் வேலை செஞ்சோம், வெறும் ரெண்டு ரூபா கூலி, அதெல்லாம் வந்து கல் தூக்கிட்டு போவோம், கல் இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த பெரிய காசாக இருந்தது. இப்போலாம் பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, அசால்ட்டாக ஒரு லட்சங்கிறத வந்து நமக்கு ஒரு ரெண்டு ரூபா மாதிரி இருக்குது. அதாவது சும்மா கரைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவங்களாம் ஆதி காலத்துல கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இந்த டேம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லிக்கிறேன், ஆ எம்ஜிஆர் அது வந்து பீரியடில் வந்து இந்த டேமை வந்து புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. கட்டி வந்து ஓப்பன் திறந்து திறந்தப்பட்டது நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த காட்சியும் சரி, அப்படியே அங்கே உள்ள அந்த வீடுகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தூரத்தில் பாருங்கள் அந்த இதில் அந்த வியூ பாயிண்ட்டு, அந்த மலைகள் பாருங்கள், அந்த மலைகள் தென்னை மரம் அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். எங்கேயுமே நீங்கள் அந்த கொஞ்சம் கூட அந்த வீடுங்கிறது அந்த சிட்டிங்கிறத பார்க்கவே முடியாது. அதாவது சுகாதார சீர்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் கண்ணிலே பார்க்க முடியாது. அந்த மாதிரி இங்கே வந்து பியூரான ஒரு தண்ணி தான் சொல்லலாம். பார்க்குறதுக்கு எல்லாம் சுற்றிலும் மலை பாருங்கள், இயற்கையான மலை, ஃபாரஸ்ட்டு, பார்க்க தண்ணி அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது.